இந்த வண்டி வேற ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டேங்குது. ஹலோ, வண்டி ஸ்டார்ட் ஆகாம ரோட்ல நிக்கிறேன்டி.
சொல்லுடி. ஐயோ, எங்க நிக்கிற?
காந்தி நகர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல நிக்கிறேன்.
ஏய், அதுக்கு அப்படியே பின்னாடி தான் சிவா வீடு. அவனுக்கு கால் பண்ணு.
அவனா? நான் எப்படி அவன்கிட்டலாம் போய்?
நான் வரணும்னா 1 hour ஆகும். வெயிட் பண்றேன்னா பண்ணு.
1 hour ஆகுமா? அவ்ளோ டைம்லாம் இல்ல நிக்கி. கொஞ்சம் அர்ஜென்ட்டா போணும். எனக்காக நீ ஏன் அவன்கிட்ட பேசிட.
ஐயோ, சரி வை, கூப்பிடுறேன்.
ஹலோ.
ஏய், மகிமா வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சாண்டா, போறியா?
ம்.
உன் வீட்டுக்கு பின்னாடி தெருதான்.
அவளுக்கு ஆகணும். தள்ளிட்டே வீட்டுக்கு போ சொல்லு.
டேய் பாவம்டா, போடா.
ஏன் அவளுக்கு வாய் இல்லையா? கேட்க மாட்டாளாமா?
ஏய், உங்க 2 பேர் பஞ்சாயத்துக்கும் நடுவுல நான் மாட்டிக்கிட்டு.
சரி சரி சரி, அவளை கால் பண்ண சொல்லு.
ஆ போ. ஆ நான் கால் பண்ண சொல்றேன், போ. ஹலோ, ஏ அவனுக்கு கால் பண்றீ, வரேன்ட்டான்.
ம் சரி. ஹலோ, நிக்கிலா சொல்லியிருப்பாளே.
ஹலோ. இல்லையே.
வண்டி ரிப்பேர் ஆகி நிக்கிறேன். உன் வீட்டு பக்கத்துல தான்.
நிக்கட்டும்.
கொஞ்சம் வர முடியுமா?
ஆக்சுவலி எனக்கு நிறைய வேலை இருக்கு. நிக்கலா சொன்னதுனால வரேன். நிக்குது பாரு. தள்ளு.
என்ன அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கழட்டி மாட்டிட்டு இருக்க?
பேசிக்கலி நான் ஆட்டோமொபைல் இன்ஜினியர்.
அப்ப சரி, நீ கழட்டி மாட்டி எடுத்துட்டு வந்துரு, நான் கிளம்புறேன். வரட்டா?
ஏய்! எனக்கு இது தேவைதான்.
வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா இருந்தாலே ஒரு மாதிரி செம்மையா ஜாலியா இருக்குல்ல.
ஆமா நிக்கிலா, ஜாலியா இருக்கு.
ஏய், நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா ஒரு ட்ரிப்பு போடணும் பிப்ரவரிக்குள்ள. ஆனா நம்ம 3 பேர் மட்டும்தான். என்ன சொல்றீங்க?
ம்.
மணாலி, கோவா, வேற யாரும் வரக்கூடாது.
ம்.
செம்ம ட்ரிப்பு போடுறோம்.
போலாம் தான். ஆனா அவளும் வருவாளே.
கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, சாப்பிட்டு போலாமா?
ஆனா நான் சொல்ற இடத்துக்கு தான் போகணும்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. போன வாட்டியே என்னை வெளில கூட்டு போய் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணி கொடுத்தீங்க. சாண்ட்விச்சையும் பீட்சாவையும் ஒன்னா வச்சு சாப்பிட்டு வயிறு கலக்குனது எனக்கு தான் தெரியும். ஒன்றும் தேவையில்ல. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கும் லைட்டா பசிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஒண்ணு பண்ணலாம்.
என்ன?
ஆர்டர் பண்ணலாம்.
என்கிட்ட ஸ்விக்கில ஒன் லைட் மெம்பர்ஷிப் இருக்கு. இரு, நான் ஆர்டர் பண்றேன்.
என்கிட்ட ஜொமேட்டோ கோல்டே இருக்கு. ஸ்பீடா டெலிவரி ஆகும்.
சூப்பரு. அப்ப நல்லா ஸ்பைசியா தான் சாப்பிடலாமா?
பிரியாணி போடலாம்.
ஏய், பிரியாணி எல்லாம் ஒண்ணு வேணாம். செஷ்வான் நூடுல்ஸ் சாப்பிடலாம். நல்லா ஸ்பைசியா இருக்கும்.
ஹெல்த்தியா சாப்பிடலாம். சிக்கன் கிரில் போடலாம். ஓகேவா?
அவளுக்கு நான்வெஜ் விட வெஜிடேரியன் தான் ரொம்ப பிடிக்கும். அது கூட தெரியல. நம்ம பன்னீர் டிக்காவும் மஷ்ரூம் மஞ்சூரியனும் சாப்பிடலாம்.
அவளுக்கு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் தான் பிடிக்கும். ஆ.
ஏய், நான் தான் மஷ்ரூம் மஞ்சூரியன் சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் என்ன மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் சொல்ற?
ஏய், உங்ககிட்ட ஏதாவது கேட்டனா நான் ஆர்டர் போட்டுக்கிறேன்.
Okay okay okay. நீங்க சொன்னது எல்லாமே ஆர்டர் போட்டேன். இப்ப யார் இதுக்கெல்லாம் பே பண்றீங்களோ அவங்க தான் என் உண்மையான ஃப்ரெண்டு. யூபிஐ ஐடி சொல்லுங்க.
ஆ, ஆ.